வணக்கம். இன்றைக்கி உப்பு பருப்பு கோயம்புத்தூர் ஸ்டைலில் எங்கள் ஏரியாவில் எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி, நிறையா பேர்த்துக்கு ஃபேவரட்டானது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். கோயம்புத்தூர் ஸ்டைலில் உப்பு பருப்பு செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு, பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்லங்க, அந்த பாசிப்பருப்பு முக்கால் கப்பளவு எடுத்துக்கலாம். நல்ல பருப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க, வறுக்க தேவையில்லை. யூஸ்வலாக துவரம் பருப்பில் செய்வாங்க, பட் எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு பாசிப்பருப்பில் தான் உப்பு பருப்பு செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் முக்கால் கப் அளவுக்கு. இப்போ எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் கப் பருப்புக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ட்ராப் ஆயிலும் கூடயே ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வர்றதுக்காக ஆயில். இப்போ குக்கர் விசில் போட்டுட்டு நாலு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்புக்கு பூண்டு ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு வந்துட்டு மலை பூண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பூண்டு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பருப்பு பருப்பு சாப்பாட்டுக்கெல்லாம் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் பெரிய பூண்டு விட. இந்த மாதிரி நம்ம தட்டி ஆட் பண்ணிக்கலாம். தட்டி ஒன்றும் பாதியுமாக தோலை ரொம்ப ரிமூவ் பண்ண வேணாம், ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பூண்டு ஒரு பத்து பல்லளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம், நம்ம தட்டி வச்சிருக்கிற பூண்டு அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கருகிடாமல் பார்த்துக்கலாம். இப்போவே நமக்கு பூண்டோட வாசனை ரொம்பவே நல்லா வரும். இப்போ பருப்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பருப்பில் தாளிப்பு இவ்வளோ தான். நமக்கு அந்த நல்லா எல்லோ கலர் அப்படியே மெயின்டைன் ஆகணும். அதனால் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் போட்டுக்கணும்.
காரத்துக்கு அவ்வளோதான். இப்போ மிளகு ஒரு அஞ்சாறு மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்குன்னா அப்படியே ஆட் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும் அதை கடிக்கும்போது. பெரியவங்களுக்குன்னா நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பு ரெடியாக இருக்கான்னு பார்த்துடலாம். குக்கர் விசில் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நல்லா பருப்பு வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா மசிஞ்சு வந்துடும் உப்பு பருப்பு. உப்பு பருப்பு வந்துட்டு இந்தளவுக்கு நல்லா வெந்து வரும்போது தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஓகே. உப்பு பருப்பு இல்லாமல் வந்துட்டு இந்த ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் நடக்காது. உப்பு பருப்பு, புளிக்குழம்பு, சாம்பார், ரசம், தயிர் இது கம்பல்சரியாக இருக்கும். கூட ஒரு பொரியல். உப்பு பருப்பு நிறையா பேர்த்தோட ஃபேவரட்டாக இருக்கும். துவரம் பருப்பு விட பாசி பருப்பு வச்சு செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இதில் நெய் பிடிச்சவங்க நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். ஃபைனல் டச்சாக மல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தூவினா போதும். இதில் நெய் விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் உப்பு பருப்பு ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான், உப்பு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உப்பு பருப்பு செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.